என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
வெங்காயம் உரிக்கிறேன்.
எதற்காக?
சாம்பார் வைக்க.
என்ன சாம்பார்?
இட்லி சாம்பார்.
இட்லி சாம்பார்.
ம்
இட்லி ஊற்றுவியா?
ஊற்றுவேன்.
சாம்பார் எப்படி வைக்கணும் அப்படியே சொல்லு பார்ப்போம்னா. ஃபஸ்ட்டு என்ன பண்ண?
பருப்பு ஊற வைக்கணும்,
ஊற வைக்கணுமா?
வேக வைக்கணும்.
வேக வைக்கணும். வேக வச்சுட்டு எப்படி வேக வைக்கணும், என்னென்ன போடணும் அதில்?
ஃபஸ்ட்டு பருப்பு போட்டுக்கணும். அடுத்து தண்ணி ஊற்றிட்டு
என்ன பருப்பு?
தெரியல,
துவரம் பருப்பு. என்ன பருப்பு?
துவரம் பருப்பு அதை போட்டுட்டு அடுத்து தண்ணி ஊற்றிட்டு அதில் மஞ்சத்தூள் பெருங்காயம் போடணும்.
ஆ, துவரம் பருப்பு. ஆ. ம் ம்
அடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும்.
ம்
அப்புறம் அதான் ஊற்றணும். அதான் பண்ணுவேன் பருப்பு ஊற வைக்க. ஏழு விசில்.
எதுக்காக எது ஏழு விசிலு?
அப்போ தான் நல்லா வேகும்.
விசில் வச்சுட்டு என்ன பண்ணணும்?
வெங்காயம் உரிச்சு தக்காளி உரிச்சு அதில் போடணும்.
உரிச்சு போடணுமா தக்காளியா?
ஆ, அரிஞ்சு போடணும்.
உரிக்க வேண்டியதான். இதுங்களுக்கெல்லாம் சமையல் சொல்லி கொடுத்தா அவங்க தக்காளியை உரிச்சு தான் போடணும்.
ஆமா, அரிஞ்சு போடணும். அரிஞ்சு போடணும்.
இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா செய்கிற சாம்பாரும், அது இல்லாமல் அடை மாவு இருக்குது, கொண்டக்கடலை தோசை மாவு இருக்குது, அது இல்லாமல் இட்லி மாவு இருக்குது. அதை வச்சு சாப்பிட வேண்டியதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. அதான்.
ம்.
சாம்பார் எந்த அளவில் வருதுன்னு முடிச்சோன்னே சொல்கிறேன். ஆக்சுவலாக பாப்பாட்ட சும்மா தான் வந்து கேட்டுகிட்டு இருந்தேன். நான் சொல்ல சொல்ல பாப்பாவே தான் எல்லாமே பண்ணுனா. வெங்காயம் முதற்கொண்டு அவளையே உரிக்க சொல்லிட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து எல்லாத்தையுமே கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இப்போயே கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அவளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு தான் சமையலில். நான் தான் சுட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுப்புக்கிட்ட விடுறதில்ல. சரி இன்றைக்கி செய்டா, எனக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சா, சரி செய்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு அவளும் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா. கொஞ்சம் கொஞ்சமாக சாம்பார் வேலையும் வந்து ஆரம்பிச்சிட்டு, ஏன் துவரைக்கு வந்து ஏழு விசில் வைக்கிறோன்னா, இது வந்து ரேஷனில் வாங்குகிற துவரை. துவரோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் விசில் வந்து அதிகமாக வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஏழு விசில் வந்து வச்சுருந்தேன். சாம்பாரோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. பாப்பா நல்லாவே செஞ்சுருந்தா. சொல்ல சொல்ல உப்பு முத கொண்டு பாப்பா தான் வந்து போட்டா. அளவு மட்டும் நான் வந்து சொன்னேன் இவ்வளோ போடுறான்னு சொல்லிட்டு. பாப்பாட்டையும் கேட்டேன் எப்படா இருக்குன்ட்டு, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குட்டி ஒரு லைக் போட்டுங்க. Thank you, bye friend.